கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் 9/7/2025 புதன்கிழமை, புதிய நாள், புதிய காலவேளைக்காய் தேவன் பாராட்டின கிருபைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அந்த வசனத்துடைய நடுப்பகுதியை மாத்திரம் எடுத்து சிந்திக்க தியானிக்க விரும்புகிறேன். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, Unbound And Unharmed. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லக்கூடிய வார்த்தை சேதமில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை கொண்டு ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். கர்த்தரை அறிந்த அத்தனை பிள்ளைகளுக்கும் ஒரு சேதமும் இல்லாதபடி நம்முடைய ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பாதுகாப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகினால தான் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. When you pass through the waters, I'll be with you. And when you pass through the rivers, they will not sweep over you. When you walk through the fire, you will not be burned. The flames will not set you ablaze. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எதுவும் அக்கினியோ இல்லை நெருப்போ இல்லை தண்ணீரோ எதுவும் தேவனுடைய பிள்ளைகள் மேல் சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்கிறார். ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைகளை சேதப்படுத்த வேண்டும் என்று மனிதனால் பிசாசால் சில தந்திரங்கள் நமக்கு விரோதமாய் செயல்பட்டாலும் கர்த்தரை உண்மையாய் ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அவைகள் சேதம் இல்லாதபடி கர்த்தர் பாதுகாப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். அதற்கு சில உதாரணங்கள் தானியேல் புஸ்தகத்திலிருந்தே நாம் வாசிக்க முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை எரிகிற அக்கினி சூளைக்குள்ளே போட்ட பொழுது அவர்கள் சிலையை, உருவத்தை ஹல்லேலூயா வணக்கங்கள் செய்யாதபடி வைராக்கியமாய் நின்றபடியினால் சேதம் இல்லாதபடி அக்கினியின் வாசனை அவர்கள் மேல் படாதபடி கர்த்தர் காத்து கொண்டார். கர்த்தர் அதே போலதான் தானியேல் தினமும் தான் செய்து வந்தபடி பலகணிகளை திறந்திருக்க எருசலேம் நோக்கி கரங்களை உயர்த்தி தான் செய்து வந்த முறைமையின்படி 3 வேளை அவன் ஜெபம் பண்ண பொழுது தந்திரமானை பிடித்து கடைசியில் அரசாங்க சட்டத்தின்படி சிங்க கெபிக்குள் போட்ட பொழுதும் அவைகள் அவனை சேதப்படுத்தவில்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்மையும் ஆண்டவர் எல்லா விதமான சேதங்களுக்கும் நீங்களாக்கி நஷ்டங்களுக்கு நீங்களாக்கக்கூடிய ஆண்டவர். சங்கீதம் 121:6 சொல்லுகிறது, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. The sun will not harm you by day, nor the moon by night. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சூரியனாலோ சந்திரனினாலோ எந்த சேதங்கள் வராதபடியும் கர்த்தர் பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மார்க்கு 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை, சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுஸ்தமாவார்கள் என்றார். They will pick up snakes with their hands, and when they drink deadly poison, it will not hurt them at all. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இன்றைக்கு சர்ப்பங்களை எடுத்தாலும் சேதமில்லை, சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அவர்களை சேதப்படுத்தாது, கர்த்தருடைய நாமத்து நிமித்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏதோ ஆண்டவரை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக இப்படிப்பட்ட காரியங்களை மதியீனமாய் செய்து ஆண்டவர் என்னை காப்பாற்றவில்லை என்று சொல்ல முடியாது. ஒருவேளை சூழ்நிலைகள் கர்த்தருடைய நாமத்து நிமித்தம், ஊழியம் செய்கிற நிமித்தம் உபத்திரவங்கள் பாடுகளை நமக்கு ஏற்படுத்த நினைத்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் நமக்கு விரோதமாய் வரும் பொழுது, சாவுக்கேதுவான எதைகளும் காரியங்கள் நமக்கு விரோதமாய் குடிக்க கலந்து கொடுத்தாலும் சேதப்படுத்தாது. ஒருவேளை நம்மை சேதப்படுத்தும்படிய சர்ப்பங்கள் எழும்பி வந்தாலும் கர்த்தர் நம்மை அதற்கும் நீங்களாக்கி காப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். இதற்கு வேதத்தில் மிகப்பெரிய நல்ல உதாரணம் அப்போஸ்தலனாகிய பவுலாய் இருக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 28ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களில் வாசிக்கும் பொழுது, அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். Paul shook the snake off into the fire and suffered no ill effects. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த வசனத்திலையும் அதுக்கு முந்தின வசனங்களை கொஞ்சம் பார்க்கும் பொழுது தேவனுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது அப்போஸ்தலனாகிய பவுல், அதாவது நம்ம அந்த வசனங்கள் எல்லாம் கொஞ்சம் அதை ஆழமாக படித்து பார்க்குறப்ப பவுலை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சில போர் சேவகர்களோடு அவனை நியாயம் விசாரிக்கும்படியாக இத்தாலியா தேசத்துக்கு நேராய் போகும்படியாய் அவனை கூட்டிக் கொண்டு செல்கிறார்கள். ஆனால் படகிலே ஒரு பெரிய காற்று மெதுவாய் அடித்தபடியினால் அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாதபடி தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த படகுல யூரோக்கிலிதோன் என்கிறதான ஒரு கடும் காற்று அந்த கப்பல் மேலே மோதின உடனே அந்த கப்பல் அகப்பட்டு கொண்டு வெளி போக முடியாதபடி சிக்கி கொள்ளுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியில் அந்த படகுகளுக்கு சேதம் உண்டாகி அவங்க கடைசியில் எங்கே கரை ஒதுங்குறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த படகுலேருந்து குதிச்சு பலகைகளை பிடிச்சி தப்பி செல்லும் பொழுது எங்கே ஒதுங்குறாங்க அப்படின்னா, மெலித்தா என்கிறதான ஒரு தீவில் போய் இவர்கள் எல்லாரும் ஒதுங்குகிறார்கள். அப்போ இவங்க எல்லாரும் காலையில் அந்த குளிரில் சாப்பிட்றதுக்கு, அங்கே இருக்கிறதுக்கு விறகுகளை பொறுக்கி நெருப்பு மூட்டுவதற்காக அப்போஸ்தலனாகிய பவுலும் அந்த வேலைகளை அங்கே செய்யும் பொழுது அந்த விறகுகளை பொறுக்கி கொண்டிருக்க நேரத்தில் நெருப்பில் போட்டோன்னே அங்கே இருந்ததான விரியன் பாம்பு ஒன்று அனல் உரைத்து புறப்பட்டு பவுலுடைய கைகளை அது பற்றி கொள்ளுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அந்த தீவில் இருக்கிற மக்களும் படகுல இவனோடு கூட எத்தனை பேர் பயணித்திருக்கிறாங்கன்னா 276 பேர் பயணித்தார்கள். எல்லாரும் அவனை பார்க்குறாங்க, போச்சு, இவனை தப்பு இருக்கனால தான் நியாயம் விசாரிக்கிறக்காண்டி கொண்டு வந்தாங்க, இவன் மேலே தப்பு இருக்கனால தான் கடல்லையும் இப்படி நடந்திருக்குது, இவன் மேலே தப்பு இருக்கனால தான் அந்த மெலித்தா தீவில் பாம்பு அவனை விடலை, அதனால இவன் கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறதான நேரத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்போதான் அந்த வசனத்தை படித்தோம். 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அந்த விரியன் பாம்பு தீயில உதறி போட்டு அவன் ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அந்த ஊர் மக்களெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, அந்த மெலித்தா தீவில் இருக்கிற மக்கள், அவன் வீக்கம் கண்டு அல்லது சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடு நேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஜனத்திற்கு ஆண்டவர் எந்த அளவிற்கு பாதுகாப்பு கொடுக்கிறார், எந்த சேதங்கும் இல்லாதபடி பாதுகாப்பதற்கு ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். சங்கீதம் 34:7 சொல்கிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். The angel of the Lord encamps around those who fear him and he delivers them. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். அந்த பாதுகாப்பை குறித்து சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 3-9 வசனங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். Surely he will save you from the fowler's snare and from the deadly pestilence. 4ஆம் வசனம், அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். He will cover you with his feathers and under his wings you will find refuge. His faithfulness will be your shield and rampart. 5ஆம் வசனம், இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும். You will not fear the terror of night, nor the arrow that flies by day. 6ஆம் வசனம், இருளில் நடமாடும் கொள்ளை நோக்கி மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். Nor the pestilence that Stalks in the darkness, nor the plague that destroys at midday. ஏழாம் வசனம், உன் பக்கத்தில் 1000 பேர், உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. A thousand may fall at your side, 10,000 at your right hand, but it will not come near you. எட்டாம் வசனம், உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். You will only observe with your eyes and see the punishment of the wicked. ஒன்பதாம் வசனம், எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். If you make the Most High your dwelling, even the Lord who is my refuge. Hallelujah. தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, நீங்கள் எந்த சேதமும் அணுகாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பாய் நடத்துவதற்கு கர்த்தர் நல்லவராயிருக்கிறபடினால் கர்த்தர் நன்றி அறிந்த உள்ளத்தோடு அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. கர்த்தர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காய் தானியேல் 3:25 ஒரு சேதமும் இல்லை. Unbound and unharmed. தேவனுடைய பிள்ளைகளுக்கு எந்த சேதம் இல்லாதபடி அவருடைய வாழ்க்கை பயணங்களில், குடும்ப வாழ்க்கையில், வேலை, தொழில், எங்கு சென்றாலும், வாகனத்தில், டூ வீலரில், ஃபோர் வீலரில், mode of transportation, maybe two wheeler, car, by bus, by train, sometimes maybe flight, whatever it may be, அவங்க எப்படியெல்லாம் அவங்களுடைய பயணங்கள் இருக்கிறதோ அந்த பயணங்களிலும் எந்த சேதங்கள் இல்லாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளும். ஊழியத்தில் போகிற ஊழியக்காரர்களுக்கு விசேஷமான பாதுகாப்பு. எந்த இடத்துல போனாலும், எந்த தெருவில் நின்னாலும் எந்த சேதம் இல்லாதபடி கர்த்தர் காக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தேவ ஜனங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா சத்துருவின் சகல கிரியைகளுக்கும் அந்தகார சக்திகளுக்கும் விலக்கி மறைத்து கர்த்தர் நீங்க பாதுகாக்கும்படியாக ஜெபம் பண்றோம். உம்முடைய பலத்த பாதுகாப்பு உம்முடைய தேவ ஜனங்களோடு இருக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen. பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளும் இந்த ஜெபங்களும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்று சொன்னால் தயவு செய்து உங்களுடைய சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா போன்றவற்றில் நீங்கள் இதை ஷேர் பண்ணும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஆமென், ஆமென்.